வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் ரெண்டு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இந்த மரணகாரக ஸ்தானம், அதாவது மரண காரக ஸ்தானம் எம்கேஎஸ். அதாவது ஜாதகத்தில் ஒரு சில வீடுகள் வந்து மரணகாரக ஸ்தானம், அந்த இடத்தில் சில கிரகங்கள் இருந்தால் மரணம் அல்லது கண்டத்தை கண்டம் விளைவிக்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த தசாவோ புத்தியோ வரும். அந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை பற்றி பார்ப்போம். இன்னொன்று இந்த மாரக தசை, அதாவது சில தசைகளை, இது இங்கே வந்து லக்னம் இல்லை, பிறந்த நட்சத்திரத்தை வைத்து அந்த ஒரு தசை வந்தால் அந்த தசை மாரக தசையாக இருக்கும். மாரக தசைனா டெத் இன்ஃப்ளிக்டிங், மாரகனாமே டெத்து தான். So death inflicting planets and dasha, அதைத்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிளானட்ஸ் அண்ட் தசா. ஸோ இந்த மாரக தசை அப்படின்னு கொடுத்தது, தசைனாலும் ஒன்று தான். சில பேர் திசாம்பாங்க, சில பேர் தசைம்பாங்க. அந்தந்த வட்டார வழக்கை பொறுத்து ஜோதிடர்கள் ஒவ்வொரு விதமாக சொல்வார்கள். அதே வந்து ஆங்கிலத்தில் தசா டிஏஎஸ்ஏன்னு இருக்கும், சில புத்தகத்தில் டிஏஎஸ்ஹெச்ஏன்னு இருக்கும், தஷா அப்படின்னு இருக்கும். ஸோ அது வந்து இந்த வட்டார வழக்கு மொழியை பொறுத்து அது மாறும். இந்த பேச்சு வழக்கு அது எல்லாமே ஒன்று தான், அது கன்ஃபியூஸ் வேண்டாம். எப்படி பாவம், ஸ்தானம், வீடு இதெல்லாமே ஒரே மீனிங்கோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ போன வீடியோவில் நாம் வந்து இந்த கிரகங்களின் இயற்கை முதிர்ச்சி வயது பற்றி போட்டிருந்தோம். இந்த சனி முப்பத்தாறு டு முப்பத்தொம்போது, ராகு நாற்பத்தொன்று டு நாற்பத்தேழு, இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி பார்த்தோம். அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தர போய் பாருங்கள். ப்ளஸ் இப்போது இந்த மரண காரக ஸ்தானத்தை பார்க்குற முடியாது, இந்த மரண மாரக தசையை பார்க்கலாம். ஏன்னா இதுதான் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நம்மளுக்கு தெரியும் தசைகள் வந்து அது வரிசை பிரகாரம் தான் நடக்கும். முதல் தசை வந்து கேது தசை, இந்த நட்சத்திரத்தை பொறுத்து. இப்போ கேது நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது தசை தான் ஓடிட்டுருக்கும். அந்த பாதம் ஒன்று ரெண்டு மூணு நான்கை பொறுத்து அந்த கேது தசை ஏழு வருடத்தில் எத்தனை கழிந்தது, அதனால தான் தசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் உங்கள் ஜாதகம் அந்த ஒரு ஒரு பக்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தசை இருப்பு. நிறைய பேர் எங்கிட்டே கே தசை இருப்புனா என்ன சார் அப்படின்னா, நீங்கள் பிறந்தப்போ எவ்வளோ தசை மீதம் உள்ளது, இல்லை எவ்வளோ தசை கழிந்தது, இன்னும் எவ்வளோ இருக்குது, அதுதான் அந்த தசை இருப்புங்கிறது. இப்போ அஸ்வினி மக மூல நட்சத்திரவங்க கேது தசையில் பிறந்திருப்பாங்க. கேது தசை பிறக்கும்போது கேது தசை, அதுக்கு அடுத்தது சுக்கிர தசை, அதுக்கு அடுத்தது சூரிய தசை, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர தசை. ஸோ இந்த ஆர்டர் படி தான் எல்லாத்துக்குமே தசை நடக்கும். இப்போது சுக்கிர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்ப காலத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய தசை, சந்திர தசை அப்படியே வரிசையாக வரும். சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு அடுத்தது ராகு தசை, ராகுக்கு அடுத்தது குரு, குருவுக்கு அடுத்தது சனி, சனி திசைக்கு அடுத்தது புதன், புதனுக்கு அடுத்தது கேது. அப்போ இதெல்லாம் தான் ஒன்பது தசைகள், இந்த ஒன்பது கிரகங்களின் காலங்கள். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஸோ இந்த தசை காலம் பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய தசா காலம்லாம் கூட்டினீங்கன்னா நூற்றி இருபது வருடங்கள் வரும். ஸோ மனித ஆயுட்காலம் மொத்த காலம் நூற்றி இருபது. ஸோ ஒவ்வொரு தசையும் ஒவ்வொரு கால இடைவேளையில் நடக்கும். உதாரணத்துக்கு கேது ஏழு வருடம், சுக்கிரன் இருபது வருடம், சூரியன் ஆறு வருடம், சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம், ராகு பதினெட்டு, குரு பதினாறு, சனி பத்தொம்போது, புதன் பதினேழு. ஸோ எல்லாத்தையும் மொத்த தொகை பார்த்திங்கன்னா நூற்றி இருபது வருடங்கள் வரும். பொதுவாக இந்த செவ்வாய் நட்சத்திரம் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் மேக்ஸிமம் இந்த லென்த்தான தசையே போகும். ஒரே கிரக தசை நீண்ட காலமாக போகும். இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய கால தசை சுக்கிர தசையை தவிர்த்து. ஸோ ஒருத்தர் கிருத்திய நட்சத்திரத்தில் இல்லை சூரியன் நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கிறாருன்னா சூரிய தசை ஆரம்பிக்கும். அப்புறம் சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் வாலிப வயது காலங்கள் இருபது வயதில் காலேஜ் படிக்கும்போது கரெக்டாக ராகு திசை ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த தசை. இப்போ இது வந்து சில பேர் சில இதுக்கு மாரகம் உண்டாக்கும் அப்படின்னு இந்த ஜாதக பாரிஜாதம் அப்படிங்கிற புத்தகத்தில் போட்டிருக்காங்க. ஜாதக பாரி பாரிஜாதம் தமிழில் சொன்னால் சாதக பாரிஜாதம். அது எப்படி ஜான் போடலாம், சான் போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். ஜாதக பாரிஜாதம் இது வந்து வைத்தியநாத தீட்சிதர் அப்படிங்கிறவர் எப்போ எழுதியிருக்கிறாரு ஆதி காலத்தில். ஸோ இதில் வந்து என்னென்னா நான் இன்னொரு புத்தகத்துலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தேன். இந்த குறைவற்ற வாழ்வத குரு பகவான் இவர் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, முருகடிமை துரைராஜ் அப்படின்னு. ஸோ இந்த புத்தகத்தில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, மாரக ஆதிபத்திய தோஷம். ஒருவருக்கு பாதகாதிபத்திய தோஷம் அளிக்கும் கிரகத்தினால் மாரகம் வர இடம் உண்டு. அதுபோல் நடக்கும் திசைகளை கொண்டு மாரகத்தை அறிய. இது கான் இது இந்த வார்த்தைகள்லாம் வந்து அறிஞர் பொருளாக பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள் ஈஸியாக நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். அதாவது கிரக தசைகளில் மாரக திசை என்ற அமைப்பு இருக்கிறது. இது எல்லா கிரகங்களுக்கும் ஏற்படுவதில்லை. கீழ்காணும் நான்கு கிரகங்களின் திசைகளுக்கு மட்டும் ஏற்படுகிறது. நான்கு கிரகம், அதாவது சனி திசை ஒருவருக்கு நான்காவது தசையாக வந்ததுன்னா அது மாரக தசை ஆகும். அந்த அந்த டைமில் வந்து சனி திசை நாலாவது தசை வந்து சனி திசை நடக்குது அப்படின்னா அந்த டைமில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் திசை அங்காரக திசை ஒருவருக்கு ஐந்தாவது தசையாக வரின் அது மாரக தசை. குரு தசை ஆறாவது தசையாக வரின் அது மாரக தசை. ராகு தசை ஒருவருக்கு ஏழாவது தசையாக வரின் அது மாரக தசை ஆகும். இப்போ இது அதாவது மரணமோ இல்லை மரணத்துக்கு ஒப்பான விஷயங்களோ சம்பவிக்கும். ஒரு துர் சம்பவங்கள், உடலுக்கு ஆபத்து வரக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். இப்போ நாம் அதில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாங்க இந்த புஸ்தகத்தில் வந்து அவ்வளோதான். இதுக்கு இதுக்கு ஒரு ப செய்யுள் பாட்டு வேறு. அந்த காலத்தில் வந்து எல்லாமே பாட்டாக எழுதி வச்சுருப்பாங்க. அதனால் பாட்டாக எழுதி வச்சதில் உண்மைன்னு சொல்ல முடியாது. அனுபவ ரீதியாக நாம் கொண்டு வரணும். மாரகத்தின் தசையறிய வரும் நான்காம் தசை சனியே அப்படின்னு போட்டு ஒரு பாட்டாக எழுதியிருப்பாங்க. வந்து உற்றலாம், அதாவது வரும் நான்காம் தசையாக சனி தசை வந்தால் மாரகம் அப்படின்னு. அடுத்தது அப்படியே ஒவ்வொன்றா போட்டிருக்காங்க. செவ்வாய் ஐந்து தசை, அதே இது இது ஆறாவது தசையாக ராகு, இந்த மாதிரிலாம் போட்டு பின்பு ராகு ஏழாவதாக வந்தால் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த பாட்டெல்லாம் வந்து இப்போது ஒரே நடியாக எழுதிட்டாங்க. இப்போ சனி திசை ஒருவருக்கு நான்காவது திசைன்னா அப்போ எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை நான்காவது தசையாக வரும்? நம்மளுக்கு தெரியும் வரிசை கிரமமாக இது சனி திசை நான்காவது தசையாக வரணும்னா அப்படியே பின்னோக்கி போங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ செவ்வாய் தசையில் பிறந்தவங்க, செவ்வாய் தசையில் யார் யார்? செவ்வாய் சித்திரை நட்சத்திரம் ஃபஸ்ட்லேருந்து போடணும். மிருக சீரிசம், மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசை நான்காவது தசையாக வரும். அப்போ அந்த தசை மாரகத்தை ஏற்படுத்தும். அது சனி திசையில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், வண்டி வாகனங்கள் இயந்திரங்கள் இயக்கிறதுல. அடுத்து என்ன போட்டிருக்காங்க? அடுத்து வந்து செவ்வாய் என்னும் அங்கார திசை ஐந்தாவது. இப்போ செவ்வாய் திசை ஐந்தாவது தசையாக வரணும்னா பின்னாடி போங்க. செவ்வாய் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்னென்ன? அஸ்வினி, அஸ்வினி மகம் மூலம், அவ்வளோதான், சிம்பிள். இதெல்லாம் வந்து கேது தசை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை அஞ்சாவது தசையாக வரும். அப்போது அந்த டைமில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். மரணத்துக்கு ஒப்பான விஷயங்களோ இல்லை ஆக்சிடென்ட்ஸோ பைக்கில் ஸ்பீடாக போய் விழுகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்ததாக வந்து குரு தசை ஆறாவது தசையாக வரின். குரு தசை எப்போ ஆறாவது தசையாக வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதாவது சுக்கிர தசையில் பிறந்தவர்கள் யார் யார் சுக்கிர தசையில் பிறப்பாங்க? பரணி நட்சத்திரக்காரர்கள், பரணி பூரம் பூராடம், சிம்பிள். இதெல்லாம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் என்ன என்னென்னு இதை இதை பற்றி நாம் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், அதெல்லாம் போய் பாருங்கள். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க எல்லாமே தெரியணும், அடிப்படை ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ குரு தசை ஆறாவது தசையாக வரும், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அப்போ வந்து இந்த குரு தசையில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது ராகு தசை ஒருவருக்கு ஏழாவது தசையாக, ராகு எங்கே இருக்கார்? இங்கே இருக்கிறாரு. ஸோ இது ஏழாவது தசையாக வரணும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ புதன் தசையில் பிறந்தவர்கள். புதன் என்னென்ன நட்சத்திரம்? ஆயில்யம், கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வயதாகி தான் வரும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா இங்கே பதினேழு, ஏழு, இருபது, ஆறு, பத்து, அதுக்கப்புறம் தான் ராகு ஏழு, பதினெட்டு கடைசியாக வரும். கடைசி காலங்கள் எண்பது வயதுக்கு மேலே வரும். ஸோ அவங்களுக்குலாம் பூரண ஆயுள் தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திரம், கேட்டை, ஆயில்யம். ஏழாவது தசையாக ராகு வரும்போது கண்டம், மரணம் சம்பவிக்கலாம். அது எப்போ அப்படின்னா அந்த புத்தி காலத்தில், அதாவது மாரக தசை நடைபெறும் காலத்தில் ஒருவருக்கு ஆயுள் பலம் குறைவாக இருந்தால் அந்த தசையில் மாரகர் புத்தியில் மாரகம் அளிக்கும் வல்லமை ஏற்பட்டு மாரகம் அளிக்கும் வல்லமை ஏற்பட்டுவிடும் என்பது பொது விதி. இது நீங்கள் பார்த்துக்கணும். ஆயுள் பலம் கூடுதலாக பூரண ஆயுள் உள்ளவர்களுக்கு மாரக தசை மாரகம் அளிக்காது. ஆயுள் பலம் உள்ளவர்களுக்கு அப்படின்னா எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம் நம்மளுக்கு தெரியும். ஆயுள் ஸ்தானங்கிறது எட்டாவது ஸ்தானம். அது நல்லா வலுத்திருந்தது, லக்ன சுபர்கள் இயற்கை சுபர்கள்லாம் இருந்ததுன்னா இந்த தசையெல்லாம் வந்தாலும் ஒன்றும் பண்ணாது. எனினும் பல்வேறு அசௌகரியங்களை கஷ்டங்களை கொடுக்கும் இக்கருத்தை கூறும் ஜோதிட பாடல் இதோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என் மரணம் சம்பவிக்காது, ஆனால் வந்து சில அசௌகரிய அசௌகரியங்கள் வரும், கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ், அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இங்கே இந்த பாட்டு கடக லக்னத்தாருக்கு மட்டும் குரு தசை ஆறாவது தசையாக வரின் மாரகம் தருவதில்லை, தீய பலன்கள் அளிப்பதும் இல்லை. அப்போ கடக லக்னக்காரர்களுக்கு மட்டும் இந்த குரு வந்து எதுவும் பண்ண மாட்டார். இந்த குரு வந்து ஆறாவது தசையாக யார் யார் இந்த பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு வந்து ஆறாவது தசையாக வரும். அப்போ கடக லக்னமாக இப்போ இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. இதுதான் வந்து இந்த தசை. இது வந்து இங்கே இந்த கட்டத்தையும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தக்கூடாது. இது பொதுவான விதி. சனி நா நாலாவது தசையாக வந்தால் செவ்வாய் ஐந்தாவது தசை, குரு ஆறாவது தசை, ராகு ஏழாவது தசையாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். அப்போது அவங்கள வந்து அந்த டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அதாவது எல்லா இயந்திரம் பொ பொதுவாக வந்து மின்சாரம் பிரயோகிக்கிறவர்கள், அந்த துறையில் வேலையில் இருப்பவர்கள், மிஷினரி துறையில் இருப்பவர்கள், ரொம்ப கஷ்டமான ரிஸ்க் எடுத்து கட்டிட மேலே ஏறுறது அந்த மாதிரி ரிஸ்க்கான வேலையில் இருப்பவர்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து இந்த மரணகாரக ஸ்தானம், அதாவது ஒரு ஜாதகத்தில் சில கிர கிரகங்கள் சில இடங்களில் இந்த மரண மரணகாரக ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில் கொஞ்சம் மரணத்துக்கு ஒப்பான விஷயங்களோ இல்லை மரணமே சம்பவிக்கலாம் அப்படின்னு விதி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும் காலச்சக்கரப்படி முதல் வீடு மேஷம். ஓகே, இப்போ ஏதோ ஒரு லக்னம், ஒருத்தர் வந்து ஒரு லக்ன இந்த எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் சனி, ஒன்றாவது வீட்டில் சனி இருந்தால் அது மரணகார ஸ்தானம். சனிக்கு வந்து சனி வந்து மரணகார ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னு பொருள் கொள்ள வேண்டும். அதே வந்து எட்டாம் பாவத்தில் சந்திரன், சந்திரன் எட்டில் இருந்தாலும் மரணகார ஸ்தானம். அந்த சந்திர திசை நடக்கும்போது அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதே ஏழாம் பாவத்தில் செவ்வாய் அல்லது புதன் இருந்தாலும், இந்த செவ்வாய் புதன் ஏழில் இருந்தால் அது மரணகார ஸ்தானத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது. அப்போ கண்டங்களை விளைவிக்கக்கூடிய அமைப்பில் இந்த கிரகங்கள்லாம் இருக்குன்னு பொருள் கொள்ள வேண்டும். கண்டம் இல்லை தமிழ் பழைய புக்கில் கெண்டம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. எல்லாம் ஒரே மீனிங் தான். கண்டம்னா ஏதோ கண்டம் உயிருக்கு. அதை வந்து பன்னெண்டாம் பாவத்தில் சூரியன் யாருக்கெல்லாம் இருக்கோ சூரியன் மரணகார இந்த எம்கேஎஸ் மரணகார ஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பொருள் கொள்ள வேண்டும். அதே ஆறாவது வாதத்தில் சுக்கிரன் இருந்தாலும் மரணத்தை விளைவிக்கக்கூடிய அமைப்பு, சுக்கிர புத்தியோ சுக்கிர அந்த தசை காலங்களோ. அதே குரு மூன்றாவது பா ஸ்தானத்தில் இருந்தால், ராகு ஒன்பதாம் வீட்டில் ராகு இருந்தால், யாருக்கெல்லாம் இந்த ஸ்தானங்களில் இருக்குதோ ராகு வந்து இப்படி இருந்தால், ஸோ மொத்தம் எத்தனை கிரகம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ இந்த கேதுக்கு வந்து கிடையாது, கேதுக்கு வந்து அந்த அமைப்பு வராது. அடுத்தது வந்து இந்த சுக் சுக்கிரன் போட்டாச்சு, சூரியன் ஓகே, சந்திரன் ஓகே, செவ்வாய் ஓகே, ராகு ஓகே, குரு ஓகே, சனி புதன் ஓகே. எல்லாம் எட்டு கிரகங்கள் முடிந்தது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஸோ கேதுக்கு மட்டும் கொடுக்கல. ஸோ இதுதான் வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்க்க வேண்டும். மரணகார ஸ்தானத்தில் ஏதாவது கிரகம் இருக்குதா? திருமணத்தின் போதும் இது பார்க்க வேண்டும். சில பேர் வந்து திருமணம் நடந்தவுடன் சில அசம்பாவிதங்கள் அந்த தசாபுத்திகள் நடக்கும். அதனால் ஆணின் ஜாதகமாகட்டும் பெண்ணின் ஜாதகமாகட்டும் எதை பார்க்கணுன்னா பத்து பொருத்தம், தசை பொருத்தம், இந்த கட்ட பொருத்தம் இதெல்லாம் வந்து பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்த தசாபுத்தியில் இந்த ம மரணகார ஸ்தானத்தில் ஏதாவது கிரகம் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அந்த தசாபுத்தி அந்த திருமண காலத்தில் ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ அந்த சந்தான பாக்கியம் கிடைக்கிறதுக்குள்ளே ஏதாவது வருதா, இது மட்டும்தான் நீங்கள் செக் பண்ணணும் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சும்மா ஏழில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இதான் காரணம். ஏழில் செவ்வாய்னா வந்து ஏன் பயப்படுறாங்கன்னா இது ஒரு ரீசனாக இருக்கும். அந்த செவ்வாய் திருமணத்தின் போது இல்லை திருமணம் முடிந்தவுடன் ஓராண்டு ரெண்டு ஆண்டுக்குள்ளே அந்த செவ்வாய் தசையோ அதெல்லாம் வராமல் இருக்கணும். ஆனால் இது இப்படியே நடக்காது. இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் பயப்படக்கூடாது. ஏன்னா வந்து இதில் நிறைய விதிவிலக்கு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போது இந்த கிரகம் இப்போது பரிவர்த்தனை ஆகும் அமைப்பில் இருந்தால் எதுவும் செய்யாது. இப்போ எட்டாம் பாவத்தில் சந்திரன் ஓகே, இதே வந்து இந்த செவ்வாய் வந்து இங்கே இருக்கிறாரு சந்திரனுடைய வீட்டில், அப்போ பரிவர்த்தனை யோகா அமைப்பில் இருக்கும், அப்போ அது கேன்சல் ஆகிடும், மரணகாரக எஃபெக்ட்ஸாக அவர் தரமாட்டார். இதே லக்னாதிபதி இப்போ இங்கே உதாரணத்துக்கு மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் இங்கே ரெண்டில் இருக்கார், இந்த சந்திரனை பார்க்கிறார் அப்படின்னா லக்னாதி லக்னாதிபதி பா பார்வை இருந்தால் எதுவும் நடக்காது. இல்லை லக்னாதிபதி இங்கேயே கூடவே இருந்தாலும் எதுவும் நடக்காது.
லக்ன சுபர்கள், இயற்கை சுப கிரகங்களான குரு சுக்கிரன் இருந்தாலும் எதுவும் நடக்காது. ஸோ இதெல்லாம் நிறைய விதிவிலக்கும் இருக்குது. இந்த கிரகமே லக்னாதிபதியாக வந்தாலும் இப்போ அந்த மாதிரி அமைப்பில் இப்போ உதாரணத்துக்கு கன்னியா லக்னம் பிறந்த ஒருவர் பிறந்திருக்காருன்னா ஏழில் புதன் இருந்தால் இந்த மாரகம் மரணகாரக ஸ்தானத்தில். ஆனால் லக்னாதிபதியே ஏழில் மாரகத்தை விளைவிக்க மாட்டார். ஏன்னா அவர் தான் உயிர் கொடுத்தவர். இந்த மாதிரி நிறையா விதிவிலக்கும் உண்டு. அதனால் ஜோதிடம் ஒரு பேசிக் கற்றுட்டு இருக்கோம். உடனே எந்த ஜாதகத்துக்கும் அப்ளை பண்ணி எந்த முடிவுக்கும் வர வேண்டாம், ஜோதிடரை அணுக வேண்டும் கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா. ஸோ இதெல்லாம் இப்படி தான் வந்து இந்த ஸ்தான இந்த மரணகார ஸ்தானங்கள், மாரக தசை இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இது இதோடைய தசாபுத்தி காலங்கள் தான் நம்ம மெயினாக பார்க்கணும். அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கட்டும், கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இப்போ ஏ இதில் வந்து இன்னொரு விதமாகவும் சொல்கிறாங்க, இது மரணத்தை விளைவிக்காது, அந்தந்த ஸ்தானங்களை கெடுக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏழில் செவ்வாய் இருந்தால், ஏழில் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஏழாம் பாவத்துக்கு உண்டான விஷயங்களை செவ்வாய் கெடுப்பார். அதாவது செவ்வாய் வந்து ஒரு வார் பிளானட்டு, போர் கிரகம் அது. அது ஏழாம் பாவங்கிறது ரொமான்ஸு, தாம்பத்தியம். இது இந்த வார் பிளானட்டை போய் இங்கே இந்த மாதிரி கலைநயமிக்க வீட்டில் இருந்தால் அது சரியாக செயல்பட முடியாது. காதல் பண்ண சொன்னால் மனைவி கூட அது செய்யாது, கணவன் கூட. இது இதுதான் வந்து அந்த அசௌகரியங்களை ஏற்படுத்தும்னு சொ போட்டிருக்கு இல்லைங்களா? அது இதுதான் வந்து. அதே வந்து புதன் புதன் வந்து இருக்கிறதுலே வயது கம்மியான கிரகம். அது ஏழில் போய் இருந்ததுன்னா அது வந்து இந்த மேரேஜ், ரிலேஷன்ஷிப் எல்லாம் வந்து கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கும். அதான் சொல்கிறாங்க இல்லையா பெரியவங்க சில டைம் சொல்லுவாங்க, விளையாட்டாக விளையாட்டு போக்கில் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த பொறுப்புணர்வு வராது. ஸோ இந்த மாதிரி அமைப்பெலாம் இருக்குது. இதுவுமே விதிவிலக்கு தான். இந்த பரிவர்த்தனை அமைப்போ, சுபகிரகங்கள் பார்வையோ இதெல்லாம் இருந்ததுன்னா, இல்லை ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ, இந்த கிரகம் நல்லா ஸ்தானத்தில் இருந்தாலோ இதெல்லாம் ந நடக்காது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடு கொடுத்தவன் சுக்கிரன் நல்லா இருந்தாலும் இந்த ச இந்த கெடுதல் பாவனை ஏற்படாது. ஸோ இதில் இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். இதை பற்றி வந்து பொதுவாக இன் ஜென்ரல் மாரக கிரகங்கள்ங்கிறது ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு வீட்டுக்குரியவனும் ஏழாம் அதிபதியும் மாரகத்தை விளைவிக்கும்னு பொதுவாக இன் ஜென்ரல் சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் மெயின், இந்த மரணகாரஸ்தானம் ப்ளஸ் இந்த தசை, இந்த மாரக தசை, இதுக்கு இதையும் வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் செய்யாது. அதே வந்து இப்போ இந்த உதாரணம் சொன்ன மாதிரியே சூரியன் பாருங்கள், ராஜ கிரகம் போய் பன்னெண்டில் வந்து மறைஞ்சதுன்னா சூரியனுடைய நேச்சர் என்னென்னா அரசாளும் தன்மை, அத்தாரிட்டி, பவர், அப்படியே ஒரு கம்பீரமான இது. அவர் போய் பன்னெண்டில் போய் மரணகார ஸ்தானத்தில் வீக்காக இருந்தாருன்னா ஒரு லைஃப்பில் வந்து அவங்களால எதுவுமே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லாமையே போயிடும். பன்னெண்டில் சூரியன் இருந்தால் அந்த செல்ஃப் எஸ்டீம், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் வராது. சும்மா நடிக்கலாமே தவிர அது உள்ளுக்குள்ளே மெழுகுவர்த்தி மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்டார்டிங் நான் சொல்லலை, அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்ப உள்ளவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை மட்டும் அனுப்புங்க. மீதி என்ன டீட்டெயில்ஸ் நான் எப்போ கூப்பிட்றேன் அந்த டைமிங்லாம் போடுறேன். நன்றி.